வணக்கம் கண்ணு, இது தமிழன் மண்ணு. இப்போ என்ன பார்க்க போறேன்னா, அடுத்த வருஷம் என் பொண்ணுக்கு, என் பொண்டாட்டிக்கு, எனக்கு மூணு பேருக்கு பிறந்தநாள் வருது. புள்ளி போட போகிறோம்.
என் புருஷன் என்ன அவுட்டிங் கூப்பிட்டு போறானா.
மொத்தம் மூணு சீட் எடுப்போம். அந்த மூணு சீட்டில் வந்து மூணு வாட்டி ஒரு ஊருக்கு கூட்டிட்டு போகிறேன். மூணு சீட்டில் ஒரு ஊர் இருக்கும், மூணு வாட்டி ஒரு ஒன்று கூட்டிட்டு போகிறேன். அதான் இந்த வருஷம், அடுத்த வருஷம் டார்கெட்.
Outing target.
நான் அப்படின்னு டார்கெட் இங்கே இருக்குது. நான் பேனா எங்கே இருக்குது? என் பேனா ஒன்று கூட காணுமே இங்கே.
இங்க வாடா.
நான் எழுதிக்கிறேன், மூடிட்டேன்.
என்ன லவ் லெட்டராடா எழுத போற? அப்படியே எனக்கு வந்து ஒரு லவ் லெட்டர் எழுது சுரேஷ். ஏன் அது பென் இல்லடா, ஐப்ரோ பென்சில்ரா.
எழுதானே போகுது, மூடிட்டு
டேய் டேய் நான் ஸ்கெட்ச் எடுத்து தரேன் வா.
எழுத
பண்ணாதடா, அது வேற. ஐயோ பைத்தியக்காரா,
என்ன அவ்வளோ பெருசாக இருக்குது சீவனா ஏறி
அது வே வேலைக்கு ஆகாதுடா இது ஒன்றும்.
மூணு பேருக்கும்.
சொல்லு எப்படின்னு.
சரி, வந்து ஆறு சீட்டு வச்சுப்போம்.
ம் அதான் உனக்கு மூணு எனக்கு மூணு பாப்பாக்கு மூணு ஒன்பது.
அப்படி கிடையாதுமா, ஒன்பது
ஏய் இல்ல அந்த பிளேஸ்ல எது நல்லா இருக்கோ போலாம்.
ஒன்பது அதுல இருந்து ஆறு அவங்க அவங்க டைம்.
ஓகே
அந்த டைம்ல பாப்பா பிறந்த தான் அன்னைக்கு ரெண்டு, மூணு டைம்ல ரெண்டு, அது மாதிரி கணக்கு. ஓகேவா?
ம் சப்போஸ் இப்போ இந்த டைம்ல எனக்கு என் பர்த்டே அப்போ என்ன?
நீ எழுதிக்கோ. ஃபர்ஸ்ட் வரைக்கும் ஜனவரி தான் ஃபர்ஸ்ட் வரும்.
ஆமா ஆமா நான் என்ன சொல்றேன், இப்ப சம் இப்போ என்னோட பர்த்டேக்கு வந்து இந்த மழை டைமா?
அதுதான் அதை எடுத்து மாத்திக்கலாம். அது இப்போ ஆறு சீட்ல வந்து மாறி மாறி எழுதிருப்போம்.
ம் அது இப்போ ம் ம் எழுத உடண்டி சுரேஷ் போன்ல எதனா பாத்துக்கிட்டா எனக்கு ஐடியா வரலையே டக்குன்னு. போன்ல பாத்துக்கலாமா ஏதாச்சும் டூரிஸ்ட் பிளேஸ்?
அதெல்லாம் அவனை மூடிட்டு இரு.
நெக்ஸ்ட் இயர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஃபர்ஸ்ட் நியூ இயர் ரெசல்யூஷன் ஓகேவா? இது இது நியூ இயர் ரெசல்யூஷன். ஸோ வந்து ஒன்று ரெண்டு இல்லை மூணு மூணா சுரேஷ்? எத்தனை பிளேசஸ் ட்ரிப் போகிறோம்?
என் என் என்னோட பிறந்த நாள், என் ஒய்ஃபோட பிறந்த நாள், என் பொண்ணோட பிறந்த நாள் மூணுமே கணக்கு பண்ணி மொத்தம் ஒரு எட்டு ஊர் செலக்ட் பண்ணியிருக்கோம். எட்டுல வந்து ஆளு ரெண்டு ரெண்டு சாய்ஸ். அடுத்த வருஷத்துல ஒவ்வொரு பர்த்டேக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ இல்லை பர்த்டே அன்னைக்கோ என்னால் கூட்டிட்டு போக முடியும் கண்டிப்பா.
ஓகே
அதெல்லாம் வந்து மொத்தம் ஒரு எட்டு சீட்டு போட்டிருக்கோம். அது ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுப்போம். அந்த வச்சுதான் கணக்கு.
நான்
நான் நானும் செலக்ட் பண்ணிருக்கேன், என் ஒய்ஃப் நாலு நான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
நான் ஒரு நாலு வந்து எழுதி வச்சிருக்கேன் எனக்குலாம்.
இது ரெண்டு பேரும் ஒரே சேமா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் முடிவு பண்ணி மாத்திப்போம்.
ஓகே சுரேஷ், அனிமூன் கூட்டு போறேன், நீ என்னை ஏமாத்திட்ட.
கொடுங்க.
இதுவும் ஏமாத்த கூடாது.
ஏம்மா, அனிமலுக்கு ப்ராடக்ட் இதே இங்கே தான் இருக்கு. அனிமலோட ப்ராடக்ட் இங்கே தான் இருக்குது.
அனிமூன் நீ கூட்டிட்டு போனியா?
அனிமல் ப்ராடக்ட். ஆ ஏம்மா, தோறு மெர வச்சு அனிமல் தான்மா.
நீ கூட்டிட்டு போனியா? மெரினா பீச் அனிமூனா?
என் வீட்டுல ஏசி போட சொல்லிட்டு அனிமல் எங்கம்மா இருக்குது?
அநியாயம் புச்சவ சார் இவன், ரொம்ப அநியாயம் புச்சவ. சரி ஓகே, இந்தா என்னோடது குலுக்கு. இந்த போங்காட்டெல்லாம் ஆடக்கூடாது சுரேஷ்.
சார் சார் பந்திரா.
ஏய் அடிக்காதடா.
Okay guys.
நாலு எடுத்துக்கு முதல்ல. நான் மூணு எடுத்துக்கு, ரெண்டு எடுத்துக்கோ.
ம் எடுத்துட்டேன்.
மூணாறு.
சுரேஷ் மூணு மூணு தானே சுரேஷ் சொன்னேன்.
ஆமாம், மூணு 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 எடுத்துக்கோ.
நல்லா குளுக்கு குளுக்ஸ் பண்ணு.
சொல்லிக்கிட்டேன், நீ எடுத்து மூணு எடுத்துக்கோ.
நான் வந்து எடுக்கிறேன், எடுத்துட்டேன். பார்க்கலாம். சரி, ஒன்னா பாரு, ஒன்னா பார்த்துட்டு காமிக்கலாம்.
நான் சொல்லிடுறேன், நீ சொல்லு உண்டு.
சரி, நீ ஒண்ணு நான் ஒண்ணு சொல்லலாம். ஏய் சுரேஷ், ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து theme park, any theme park. இது வந்து நான் தான் எழுதினேன் எனி தீம் பார்க்னு. ஸோ எனக்கே வந்திருக்கு இது. ஓகே, உனக்கு மேட்டுப்பாளையம்.
சரி, ஓகே. இந்த மேட்டுப்பாளையம்,
ஓகே. ம் ஓகே
கேரளா ஆலப்புழா, கேரளா ஆலப்புழா நீ எங்கே வச்சுக்கோ.
Okay okay.
அப்புறம் வந்து பழனி குற்றாலம்.
ஏய் நானும் குற்றாலம் எழுதினேன், நானும் கொடைக்கானல் எழுதினேன். பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி போகணுமா உனக்கு?
என் சீட்டு ரெண்டு, என் சீட்டு ஒன்று மாறிச்சு, உன் சீட்டு எனக்கு வந்துச்சு.
பாண்டிச்சேரி.
இது நாலுமே நான் எழுதுனது.
ஓ, நான் நீதான் நான் எழுதின குற்றாலம் தானா?
ஆ, நீ சீட்டு சீட்டு அங்கே போயிடுச்சு.
சரி ஓகே. இது என்ன?
என் சீட்டு தான் விட்டு இருக்குது, அது விடு. இப்போ
ஓகே, இதுல எது வந்து ஃபர்ஸ்ட் கூட்டு போவேன்?
அது வந்து அப்போ அப்போ செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போ செ
இல்ல நான் ஒரு கன்க்ளூஷன் சொல்லுடா.
அதுதாம்மா, இப்போ ஜனவரி பிறக்கும் போதே நம்ம ஒரு கணக்கு பண்ணிட்டு
ஓகே, எப்ப எப்படி சொல்றேன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ள கூட்டு போறேன் அந்த மாதிரி சொல்றேன்.
அதுதான் சொல்கிறேன் நான். ஜனவரி பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டு வந்தா.